இது திருப்பூர் மாநகர பகுதியில் உள்ள ஒரு மனை. ஏற்கனவே ஒரு பில்டிங் இருந்தது, அதை டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போது காலி மனையாக இருக்கிறது. இதில் முதல் ஸ்கேன் நடக்கு.
இங்கே பக்கத்தில் எதுவும் போரு
இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி அங்கே
இங்கே சைடு இந்த கா இதில் இருக்காது, அடுத்ததில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்குங்க இல்லை,
எப்படிங்க இல்லாமல் இருக்காது.
ம் இந்த பக்கம் கம்பல்சரி இருக்கும், இந்த பக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இந்த பக்கம்.
இங்கே எல்லா பேரும் டவுனுக்குள்ளே ஏகப்பட்ட போர் இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு சைடுக்கு ஒவ்வொரு போர் இருக்கும்.
நான் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சைட்டுக்கு, ஒரு ஹவுஸ் சைட்டுக்கு தான் பார்க்க வந்தேன். இங்கே
நீங்கள் ஃபுல்லாக இதுதான் பார்ப்பீங்க அதிகமாக, விவசாய பூமி தான் அதிகமாக பார்ப்பீங்க.
விவசாய பூமி அதிகம். இங்கே ஒரே ஒரு சைட்டுக்கு இந்த ஊருக்குள்ளே வந்திருக்கேன்.
ம்
வீட்டு மனைக்கு பார்த்து கொடுத்தேன்.
கூட வழி இல்லை, என்ன பண்றது?
டேய் இதாண்டா இடமேங்கிறேன்.
அது தடம் எதுங்க?
அண்ணா, வர்றதுக்கு தடை எங்க?
இடம் அந்த டேங்க் இருக்கா, டேங்க் கிட்ட ஒரு ஹோட்டல் இருக்கா, ஹோட்டல் கிட்ட இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரோடு.
ஆ ஆ ஆ
ஓ, இவ பிரபு பிரபு குடோனு அதானுங்க.
ஆ அந்த ஜெ அந்த ஜென்செட் கூட அந்த ரோடு வருதா, அந்த டெட் எண்ட் வந்துச்சுன்னா இது வரைக்கும் ரோடு நினைக்கிறேன்.
இது.
அதுக்கப்புறம் இடம் இந்த நேரம் ஒரு ஆறு அடி இடத்துக்கு.
இடத்தின் மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
வந்து ஒரு நைட் நேரம் சார் பார்த்து பார்த்து அதுக்கு தான் இழுத்து வரேன்.
ஆமாம், நைட்டுக்குள்ளே ஒரு இடத்துக்கு போக முடியுமா? போக முடியாதுன்னு கஷ்டம்.
போகும்போது கஷ்டம் சார். இங்கேருந்து தாராபுரத்துக்கே ஒரு மணி நேரம் இருக்கும்.
இது மேற்க கிழக்க ஏறக்குறைய இடத்தினுடைய மத்தியிலிருந்து ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடக்குது. மூணாவது ஸ்கேன். முதல் இரண்டு ஸ்கேனும் முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்தது.
இந்த இடத்துல.
இது இந்த ஸ்கேன் மத்தியில் பண்ணுற ஸ்கேன் மட்டும் முந்நூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. மேற்கு ஓரத்தில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸு. இது ரெண்டாவது ஸ்கேனு, இது ரொம்ப சுமார் தான். மூணாவது ஸ்கேனு ரொம்ப டீப்பராக ஒரு பாயிண்ட் இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைத்தால் பெரிய வெற்றி. அதாவது போர்வெல் போடும்போது புகை அடங்கினாலேயே ஒரு மாபெரும் வெற்றி. இந்த ரிப்போர்ட்டை பொறுத்தவரை நிலத்தடி நீர் வளம் மிக குறைவாகத்தான் இருக்கிறது.